போமானப்பட்டு சேது ஜமனிலேயே தங்களுடைய மகன் எடுத்துக்கிற தங்கள் நம்ம எல்லா ஆ ஆப்பன் பகலும் நமக்கு கூட வரையும் பிரவையும் செய்யலையான அவர்க்கெல்லும் ஆ மலேஷையில் வந்தப்போம் பாப்பக்கு தங்களை மட்டு மக்கள கச்சவக்கார பணக்கார கூட உள்ளது அது தங்களை தோட்ட நிற்குறோம் தான் பல ஆளும் பிடிச்சு வலிச்சப்போ அது ஒன்றும் போகாது மருக்கத்தின் கூட நிற்கு மரணம் வரை பருக்கத்திலும் പ്രവർത്തിക്കുകയും ധൈര്യത്തോടു കൂടി മർക്കത്തിൻ്റെ ഗുണം പല സ്ഥലങ്ങളിലും പ്രസംഗിക്കുകയും ചെയ്തിട്ടുള്ള ഒരു മഹൽ വ്യക്തിയായിരുന്നു പെട്ടെന്ന് അള്ളാഹു തരം അള്ളാഹാക്കി സമയം വന്നപ്പോൾ അള്ളാഹു കൊണ്ടുപിടിച്ചു മക്കൾക്കെല്ലാവരും എല്ലാവരും ഈ സ്ഥാപനം നിലനിൽക്കുന്നതിൽ வலிய பங்கு வகித்தவரும் அஸ்வாதவரும் ஆனால் அவரையெல்லாம் ஓர்க்கையும் நடத்தையும் செய்யலாம் அவட கத்திரம் இனி அடுத்த நம்மளை நிற்கிற ஆள் முன்பு டீலு வந்ததோ அல்ல அடுத்தியலுக்கு அடுத்த நம்மளை நிற்கிற ஆள் முன்பு தந்தை வரும் ஆ சமயத்து எல்ல வீடுகளில் சொல்லு வாழி அத்தவா தங்களை மௌரிதக்கள் நடத்த குட்டிகளே உம்மரையும் பாப்பாரையும் பிரேரிப்பிக்கையும் அவரோடு பயம் செய்யணும் என்று எது ஞானத்து பிரத்யேகம் ஓர்மப்படுத்தும் சொல்லு தங்கள் ஜிச்சமயம் லையல்லவரிட் பந்திரண்டாம் ரவிட் அவதான சமயம் சுபியுடன் முன்பு ஆ சமயம் ஆத்திரி லேலத்தவருடேக்காள் மகத்தமேறியதா எல்லா பண்டிதன்மாரும் أو لك أندلع في ليلة إنا أندلعه في ليلة القدر، وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر، ليلة القدر عايله من عصك أرض، كوني معن أرضي عطري، فهل رايتم شهر رمضان؟ അല്ലെങ്കിൽ ഒന്നിലെ പേര് കുറാൻ കുറ കുറക്കിയവൻ മാസം ആ മാസത്തിന് മഹത്വമുണ്ടായത് ഈ രാത്രി ആ മാസത്തിലായത് കൊണ്ടാണ് ആ രാത്രിക്ക് മഹത്വമുണ്ടായത് നബിസരൂഭാവ് പഴയ തലമാൻ തങ്ങൾ ജനിച്ചത് കൊണ്ടാണ് എന്ന് இமாம் சீர்த்தி அனுபவம் இமாம் போகும் அவரும் மட்டு முழுவன் ஆயுதங்களும் வாக்கமளும் வளர வாய் நமக்கு எழுதி காணித்து தந்திட்டு மசத்திலானது மாசத்தின் மகத்வள்ளதாக ஒரு ஆயத்தில் பண்ணு ரூ கதில் ஒரு அஞ்சு மினிட்டு சமயமான அவதரித்தது அஞ்சு மினிட்டு குறஞ்ச சமயம் விக்குரு விஷ்ணி வந்திக்கிறது அலக்கு அலக்கல் தலைமையின் அலக்கு விக்கரு உரம்புக்கல் அக்ரம் അല്ല ഈ അല്ല നമ്മുടെ കലം ഇത്രയുമാണ് ആദ്യമായി അഭിനയത്തിന് ഇത് അഞ്ച് ഇല്ല രണ്ടോ മൂന്നോ മിനിറ്റ് ഈ സമയം ഉൾക്കൊള്ളുന്നതായതു കൊണ്ട് രാത്രി മുഴുവൻ മഹത്വമുള്ളതാവുകയും ആ രാത്രി ഉൾക്കൊള്ളുന്നത് കൊണ്ട് മാസം മുഴുവനും മഹത്വമുള്ളതാവുകയും ചെയ്തു എങ്കിൽ ആ രാത്രിയിൽ காரபோத்தராய்ப்பெல்லாம் தங்கள் ஜனிச்ச ஆ சமயத்திலும் ஆமயம் உட்கொள்ளும் ராத்திரும் ஆ ராத்திரி உள்க்கொள்ள மாசத்திலும் அதையான மட்டேக்காள் மகத்வமென்று மகான்மராக விளாக்கள் பரஞ்சு அது ஷத்ருக்கள் பயணது கேட்டு ஆரம் வஞ்சிதராய் போக பட் அழகா பண்ணது அனுசரித்து நடக்கல் அது நமக்கு துர்ந்தமான ப்ஷே அனுசரித்து நடக்கலும் அப்படிலாம் மஹம்பத்து பிரகடமாக்கலும் அது ரெண்டு காரியம் لأن ذَلِّ عَنْهُ قَدْرًا وَضَلَّ وَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنْزِلَ مَعَهُمْ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ الله سبحانه وتعالى قرآن بُلْكِتُمْ وَالَّذِينَ آمَنُوا بِهِ நமிசு தங்களை கொண்டு ஆதரிக்கையும் விசூ நமதங்களே சகாய் முஞ்சாக நமிதங்கள் கொண்டு வந்த மார்க்கோடு அனதாவனம் செய்து

آمنتم برسلی وآترت موہم وآترت موہم وآترت موہم وآترت موہم وآترت موہم وآترت موہم لو تفترنا عنكم سیئاتكم ولو ادخلنكم جمنات تدری من تحتها الانقار اللہ تعالی علیہ وآترت لئن قمتب صلات وآمنتم برسلی لینے ഗുർത്തലികളെ കൊണ്ട് വിശ്വസിച്ചാൽ ഇപ്പോൾ അന്തർത്ഥമോഹം അവരെ ബഹുമാനിക്കുകയും ആദരിക്കുകയും ചെയ്താൽ ഓ ഇവാൻ വേറെയാണ് ബഹുമാനിക്കാൻ പറ്റുന്നതാണ് എന്ന് ഈ ആയത്വം നമ്മളെ പഠിപ്പിക്കുന്നുണ്ട് ധാരാളം രേഖകൾ അതിൻ്റെ ഉണ്ട് അതുകൊണ്ട് നിമിസങ്ങളോ വേളയിലോ തന്നെ തങ്ങൾ പറഞ്ഞതിനനുസരിക്കുക அனுசரிக்காரியும் மஹம்பத்து வக்க வேற ஒரு காரியம் இது ரெண்டும் ரண்டாய் காணும் ஆ மஹத்தடைய ஒரு மனுஷன் ஒர பிரிய வச்சால் அது குணங்கள் அல்லாஹு ஏற்றம் இஷ்டப்பட்ட ஆள் റസോറുള്ള തങ്ങളാണ് അതുകൊണ്ട് കുറാനിൽ എത്രയോ സ്ഥലത്ത് റസോർലാളിൻ്റെ മതികൾ തന്നെയാണ് അള്ളാഹു താര നമുക്ക് പഠിപ്പിച്ച് തന്നിട്ടുള്ളത് റസോള്ള പാത്തും അതാണ് ഞാൻ പോയ രണ്ടായിരത്തിൻ്റെ പുറമെ നിങ്ങൾ റസോള്ളാലും ബഹുമാനിക്കണം എന്ന അള്ളാഹ് പഠിപ്പിച്ചത് അള്ളാഹു ഹാപ്പി ولكن الله سبحانه الله تعالى وتعالى ان الله سبحانه وتعالى هو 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 सवभाव कुर माहूल मेलयूं

அது தான்ாயட எமிதத்தில் மமிதங்கள எழுமையில் எடுத்து அம்பியாக்களும் அறிவ தங்களும் அப்படத்த படித்திலிருந்தும் அப்படத்திலிருந்தும் ஆனால் லக்கிட்டுள்ளது என்ன ஈ மீதி அர்த்தம் அப்பொண்டு ஒன்றேதால் லட்சப்பேட்ட அம்பியா மோசாவல் பஷர்

കത്തിച്ച് ചൂടാക്കപ്പെട്ട് ആരാധിക്കപ്പെട്ടുകൊണ്ടിരുന്ന തീ കുണ്ട ഒരു ജീവിശം കൊണ്ട് കെട്ടുപോയി അതുപോലെ എത്രയോ കൊല്ലം വെള്ളം തിന്ന് ആരാധിക്കുന്നവരുണ്ടായിരുന്നു അങ്ങനെ അവരുടെ ആരാധ്യവത്വം ആ വെള്ളം ഒരു സെക്കൻഡ് കൊണ്ട് അത് വറ്റി വരണ്ടുപോയി എല്ലാ ബിമ്പങ്ങളും करी मिंस् स्य तरमी वीण ई अभुकड़ तमता अभुताहुल तंग चलन तोड़ू भूमि ையும்த்துனியப்பட்கையும் சாதாரண ஒரு மனுஷன் ஜனனம் போல அசூர்வாக ஜனனம் உண்டாயது சாதாரண மனுஷன் ஜீவிக்கிறது போலையல்ல நபிதங்கள் ஜீவ்ச்சது இன்னும் அது அலையா ത്ത് കിട്ടുന്നതിൻ്റെ മുമ്പ് നാൽപ്പത് കൊല്ലത്തിൻ്റെ മുമ്പ് തന്നെ എന്നെ കാണുമ്പോൾ അസലാം അറിയിക്കുമെന്ന് സലാഞ്ജലിയെന്ന കല് ഉണ്ടായിരുന്നു മക്ക ഞാനിപ്പോഴും അത് അറിയും എന്ന് സ്വലോ പാലിയങ്ങൾ പഠിപ്പിക്കുന്നു നാൽപ്പതാമത്തെ വയസ്സിൽ ഈ സ്ഥലത്ത് കൊടുക്കുന്നതിന് മുമ്പ് പ്രസ കാണുന്ന സമയത്ത് സലാമറിയുന്ന കല്ലുകൾ മക്കയിൽ ഉണ്ടായിപ്പോ അങ്ങനെ കല്ലും മുള്ളും മണ്ണും കാട്ടിലുള്ള വൃന്ദങ്ങളും എല്ലാം ഗെൻസലഭാവ് ആയിരുന്ന തലവൃതാക്കളെ അറിയുകയും ഭയപ്പെടുകയും ബഹുമാനിക്കുകയും ആദരിക്കുകയും ோ நமக்குரித்திரம் படித்தால் மனசிலக்கன் சாதிக்கும் அங்கத்து வாய்ந்தோ தான் தங்களுடைய உன்னுக்களாக தன்னை அம்மா அவக்கார உள்படுத்தியது தான் நமக்கு வலியை நியமத்தில் பட்ட ஒரு நியமத்தான இது ஓர்ந்து ஹசூலுல்லா மதுகையும் பிரசம்சிக்கையும் அடுத்த சகா வந்து இமாஃபையை அவையொலி வலிய முத்தம் ஆயிரம் இமாஷாஃபைவனோடு ஒஃபாஃபின் சேஷம் வலியாயட்டு கண்டப்போ எந்த கொண்டதை எத்தனை பிரதான காரணம் இது வச்சபோது ஷாஃபி அம்மா வந்தது ஞான் அதிப்பது கொண்டாடு ஆ ஒர்த்த காரணம் கொண்டால்லாம் கிட்டு இன ஷாஃபி چیز نکل ادھر سات وقت پہنبت وردوائیں اور بچوں